பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
பின்னாடி
பின்னாடி வந்துருங்க.
அண்ணா, பின்னாடி வாங்க. எல்லாரும் பின்னாடி வாங்க கொஞ்சம்.
வாங்க, பின்னாடி வாங்க.
தம்பி தம்பி தம்பி, எங்கப்பா உங்க தம்பி?
அண்ணா, கொஞ்சம் திரும்பிங்களா?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒயிட் வந்துருங்கப்பா, எல்லாரும் கிடைக்கும்.
பின்னாடி கூட போகலாம்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா, கொஞ்சம் திரும்பி, கொஞ்சம் பின்னாடி
அண்ணா, அண்ணா, கை தட்டாதீங்க.
வெளியில வெளியில.
அண்ணா, அண்ணா, தலை வந்து.
அக்கா, நீ கொஞ்சம் இப்படி வாங்க.
அண்ணா, கொஞ்சம் திரும்பி
இல்ல, நான் பின்னாடி கொஞ்சம் வாங்க.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா, நீ பின்னாடி வாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க.
எல்லாரும் தெரியும். அப்புறம் தம்பி எங்க வந்த? யாரும் நான் முன்னாடியே வந்து.
நான் 5 மணிக்கு வந்தேன்.
நீ 5 மணிக்கு வர, இங்க வந்து நின்னுட்டு யாரும் முன்னாடி வந்து நிக்கிறேன். முன்னாடி எப்படியே வந்து இப்படி நிக்கிறேன்.
அந்த பக்கம் போய் போடலாம், அந்த பக்கம் போடுங்க. அடுக்கி போடுங்க.
இவர் எங்கள் மாவட்ட தலைவர்மா.
நேற்று வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு தான் போனேன்.
இவர் எங்கள் துணை தலைவர்.
அந்த இது பையன் எங்க யாருக்கு?
அவர் எங்கள் மாவட்ட தலைவர் முத்தாயர் வழக்கறிஞர்.
எல்லாம் ஒண்ணா நிக்கணும்.
அண்ணா, அங்கேருந்து அப்படியே போடுங்க.
அண்ணா, வந்துருங்க.
அண்ணா, திரும்பி நான் இந்த பக்கம்
முத்துலங்கண்ணா.
நான் திரும்பி போறேன் அண்ணா. முத்தலண்ணா.
அண்ணா, நீங்க வாங்க.
ஓகே.
அண்ணா, நீங்க வாங்க, ஒரு நிமிஷம்.
வெளியே போடலாம்.
வெளியில வெளியில.
ரகு சார்.
அண்ணா, வெளியில பாத்துக்கலாம்.
கொஞ்சம்
கொஞ்சம் பின்னாடி வாங்க நானே.
அண்ணா, கொஞ்சம் திரும்பி, அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க, அண்ணா, கொஞ்சம் திரும்பி, எல்லாரும் எல்லாரும் பேசுங்க.
ஓகே. அண்ணா, பின்னாடி வாங்க கொஞ்சம்.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் திரும்புங்க அண்ணா, கொஞ்சம் திரும்புங்க, உள்ள மறையுது.
இங்கே பார்த்தலாமா?
பேட்டி வெளியே பார்த்துக்கலாம், வெளியே பார்த்துக்கலாம், வெளியே ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்.
கிஷோரே, ஃபேனை போடுங்க.
எவ்வளோ பேர் மொத்தம் போகிறாங்க?
இருங்க, கொஞ்சம் பேசாது.
ஒரு டீம்ல எவ்வளோ பேர்?
15 பேர் போவோம் சார்.
ஓகே.
அதுக்கு வந்து ஒரு வேன் மாதிரி
புக் பண்ணி எந்த ஊருக்கு போகணும் இப்போ இமீடியட்டா?
இல்லைங்க சார், போகிறதுக்கு ஒரு வேன் மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு வண்டி.
இனிமே போகும்போதா டீமுக்காக ஒரு வண்டி. ஓகே, ரைட், ஏற்பாடு பண்ணுவோம்.
ஓகே, நான் வெளியே போச்சுக்கலாம்.
எப்படி பஞ்சாப்லாம் போகணும்னா அதில் போக முடியும்?
அது பஞ்சாப் போகிறது இல்லைங்க சார், இங்கே சவுத் இந்தியாவில் இருக்கிற மேட்சஸ் நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே மேட்ச் போவோம் சார்.
லோக்கலில் கார், வண்டியில் பஸ்லாம் போட்டு சேஃப்டியாக ட்ரெயினில் புக் பண்ணி கொடுக்கலாம்.
வண்டியில் போகிறது தான் சார் சேஃப்டி.
அது ரெண்டு விஷயம். அதில் வாங்குறது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
ம்
ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் இந்த இடத்துல இடம்.
ம்
மூணாவது வந்து லாங் ஜேர்னியில் போகிறது வந்து உள்ள சேஃப்டியும் தெரியாது. சரி, நம்ம யோசிக்கலாம்.
ஆ சார்.
பேட்டி வெளியே எடுத்துடலாம்.
நான் பேட்டி வெளியே போடுங்க.
உங்களுக்கு எங்கே எங்கே கிரவுண்ட் இருக்குது? கபடி கிரவுண்டு
இது பக்கத்தில் இருக்குங்க சார்.
சென்னையில் ஒரு கிரவுண்டு பண்ணி தரட்டுமா? பசங்க நல்லா டெவலப் பண்ணுறீங்களா?
கண்ணகி நகர்லேயே பண்ணி தராங்க சார், தாட்கோ மூலியமா.
ஆ, வெரி குட். சென்னையில் மவுண்ட் ரோட்லேயே அண்ணா அறிவாலயம் முன்னாடி நம்ம கிரவுண்ட் இருக்கு, அங்கே கூட பண்ணி தரலாம். யோசனை பண்ணி சொல்லுங்க. ஏப்பா இங்கே பார்த்துடலாமே, எதுக்கு வெளியில?
ஆ சரி சரி.
இல்ல இல்ல, நான் வெளியே போயிடலாம்.
சரி, லைட் இல்லை, முடியாதா?
எங்க எடுக்க முடியாது, இடம் பத்தல. எடுக்க முடியாது.
சரி, வா வாங்க, நான் அப்படியே வந்துடுறேன்.
வெளி போயில, வெளி போயில.
கரெக்டுங்க சார்.
கான்ட்ராக்டரா?
நம்ம தாட்கோ மூலியமா இந்த இவங்க இந்தியா விளையாடுறதுக்கு முன்னாடி அவங்களே ஓனர்ஷிப் எடுத்து முன்னாடியே தாட்கோ மூலியமா கந்தசாமி சார், ஐஏஎஸ் கந்தசாமி சாரும் அப்புறம் இளையராஜா சாரும் சேர்ந்து அவங்களே இனிஷியேட் எடுத்து பண்ணி கொடுத்தாங்க சார்.
அண்ணா சொல்லியாமண்ணா.
இப்போது நம்ம என்ன வசதியில் கேட்குறோமோ அந்த எல்லா வசதியிலும் அவங்க ஏற்ற மாதிரி பண்ணி தராங்க சார்.
இது இன்டோர் ஸ்டேடியம் அது.
சார் ஏற்கனவே வந்து 65க்கு 96 பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இண்டோர் கோர்ட்டு.
ஆ,
இப்போ வந்து ஃபுல்லாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். 104க்கு 80. ஸோ இந்த பக்கம் ஒரு 6 அடி ஃபென்சிங் சுற்றி எல்லா பக்கமும் வந்து ஒரு 6 அடி கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் என்னவோ அந்த பொண்ணு என்ன கேட்டாங்களோ
பெருசாக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள்.
ஏரியா பேரே கார்த்திகா பேர் தான் வைக்கணும்.
மைக் இருக்கா? துணை முதல்வர் ஒரு கோரிக்கை வச்சிருவோம்.
நான் எடுக்கிறேன்.
Okay, thank you.
தனியாக
பசங்களுக்கெல்லாம் ஜாலியாக.
எல்லாரும்.